ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் இந்தியர்கள் புதிய பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்க அல்லது பழையதை புதுப்பிக்க திட்டமிட்டால் இப்போது புதிய நடைமுறையை ஃபாலோ பண்ணணும். அக்டோபர் 28 முதல் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இந்திய தூதரகம் மேம்படுத்தப்பட்ட குளோபல் பாஸ்போர்ட் சேவா திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இனி அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் இ-பாஸ்போர்ட் மட்டுமே வழங்கப்படும். புதிய இ-பாஸ்போர்ட் முறைங்கிறது ஃபுல்லி டிஜிட்டல் தான். இதில் ரேடியோ அதிர்வெண் அடையாள சிப் மற்றும் பாஸ்போர்ட்டில் பதிக்கப்பட்ட ஆண்டனா இதெல்லாம் இருக்கும். இது மூலமா உங்க விவரங்கள் பாதுகாப்பா இருக்கும். இதுக்கு நீங்க விண்ணப்பிக்க இந்த போர்ட்டலை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் புதுப்பிக்கப்பட்ட GPSP 2.0 அமைப்பு பயனர்கள் படிவங்களை நிரப்பவும் வீட்ல இருந்தே ஆவணங்களை வசதியா பதிவேற்றவும் அனுமதிக்குது. நீங்க உங்களுடைய பழைய பாஸ்போர்ட் எண்ண உள்ளிட்டால் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காவே ஆட்டோஃபில்லும் பண்ணும். இது மூலமா 2 நிமிஷத்துல நீங்க இதை முடிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு தரநிலைகளை பூர்த்தி செய்யும் புகைப்படங்களை தான் அப்லோட் பண்ணணும். அதாவது புகைப்படம் ஒயிட் பேக்ரவுண்ட், சரியான முகப்பாவனை, திறந்த கண்கள், சீரான வெளிச்சம், ஹை குவாலிட்டியில இருக்கணும். அதே நேரத்துல ஷேடோ, ரெட் ஐ இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸ்பெக்ஸும் போடக்கூடாது. ஆன்லைன் படிவத்தை நீங்க பூர்த்தி செஞ்சுட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து BLS international மையத்திற்கு போய் சப்மிட் பண்ணணும். தேவையான ஆவணங்களையும் எடுத்துட்டு போய்க்கோங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களில் உள்ள சிறிய திருத்தங்கள் அல்லது எழுத்து பிழைகளை திருத்தம் செய்ய கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அமீரகத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு பயோமெட்ரிக் விவரங்கள் வழங்க தேவையில்லை. ஆனா இந்தியாவில் செய்யப்படும் விண்ணப்பங்களுக்கு பயோமெட்ரிக் தேவை. புதிய இ-பாஸ்போர்ட்டிற்கான சேவை கட்டணங்களில் எந்த அதிகரிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. செயலாக்க நேரம் முன்பு போலவே இருக்குமா. புதிய இ-பாஸ்போர்ட்டுகள் புதிய தோற்றத்தை கொண்டிருக்கும். இதுல RFID சின்னம், சீரியல் எண்ணுக்கு முன் ஒரு புதிய 2 எழுத்து ஆகியவை அடங்கும். தற்போதைய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் அதை எக்ஸ்பயர் ஆகிற வரை வச்சுக்கலாம். புதுசா அப்ளை பண்ணும்போது இ-பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். ஆரம்பத்துல இதுல சின்ன தாமதங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய இ-பாஸ்போர்ட்டில் ஏற்கனவே வழங்க தொடங்கிட்டாங்க. இது மூலமா இனிமேல் பாதுகாப்பான பயணத்தையும் வேகமான பயணத்தையும் எல்லாரும் பெறலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.